வணக்கம் அனைவருக்கும். இன்னைக்கு T N P S C group one, group two, group four படிக்கின்ற மாணவர்களுக்காக ஒரு சிறிய முயற்சியில் பதினொன்றாம் வகுப்பு இயல் மூன்று முதா முதலாவதாக உரைநடையில் மலையிடை பெயர்கள் ஓர் ஆய்வு அப்படின்ற பாடத்தில் ஒரு இரண்டு பக்கம் உங்களுக்காக குறிப்புகள் எடு எடுத்திருக்கேன். குறிப்புகள் எல்லாத்தையும் முடித்த பிறகு அதுக்கான வினா விடை அமைப்பில் உங்களுக்கு நான் கொடுப்பேன். இன்றைக்கி வாங்க அந்த மலையிடை பெயர்கள் பற்றிய ஒரு ஆய்வு. அதை எழுதின ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர் பாலகிருஷ்ணன். அவர் ஒரு இந்திய ஆட்சி பணியாளர். அவர் இந்த கட்டுரையை மிக ஆழமாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றின குறிப்புகளை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். பார்த்துட்டு அதற்கான வினா விடைகளை அமைச்சு மற்றொரு பதிவில் உங்களுக்காக போடுறேன். வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். மலையிடை பெயர்கள் ஒரு ஆய்வு. இதை எழுதின ஆசிரியர் பெயர் வந்து ஆர் பாலகிருஷ்ணன். இந்தியவியல் மற்றும் திராவிடவியல் ஆய்வாளரும் கூட. இவர் வந்து இருபத்தெட்டு ஆண்டுகளாக இடப்பெயர் ஆய்வில் ஈடுபட்டு வந்தவர். மேலும் வடமேற்கு இந்தியாவில் இன்று வரை வழக்கிலுள்ள கொற்கை, வஞ்சி, தொண்டி வளாகத்தை ஆய்வுலகின் கவனத்திற்கு கொண்டு வந்தவர் இந்த ஆர் பாலகிருஷ்ணன். இவர் தினமணி நாளிதழில் துணை ஆசிரியராகவும் கணையாழி இலக்கிய இதழின் ஆலோசகர் குழுவிலும் இருந்தவர் ஆர் பாலகிருஷ்ணன். இவர் இயற்றிய நூல்கள் பார்த்திங்கன்னா அன்புள்ள அம்மா, சிறகுக்குள் வானம், சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம். அடுத்தது பார்த்திங்கன்னா மனித சமூகத்தின் ஆதி நிலம் எதுன்னு கேட்டால் அதுதான் வந்து மலை. அதில் குறிஞ்சி, குறிஞ்சிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மலையும் மலை சார்ந்த பகுதி தான் குறிஞ்சின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஓரோலஜி அப்படின்ற மலை குன்றுகளின் பெயர்களை குறித்த ஒரு ஆய்வை குறிக்கிற சொல்லு தான் இந்த ஓரோலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என்று அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமில் சுவலபில். சேயோன் மேய மையவரை உலகம் அப்படின்னு சொன்ன நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ அப்படின்னு சொன்ன நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை. அதுக்கப்புறம் வந்து ஒரு பட்டியலே கொடுத்துருப்பாங்க. அந்த ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த மலையை எப்படி எப்படிலாம் சொல்கிறாங்க அந்த குன்றுகளை அப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு பட்டியலில் இருக்குது. அந்த பட்டியலை மட்டும்தான் இன்றைக்கி பார்த்துட்டு இந்த பகுதியை உங்களுக்கு முடிச்சிடலாம். மலை பழங்குடியினரை ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அழைப்பது என்ன? அந்த மலையை மால் பஹாடியா அப்படின்னு அழைக்கிறாங்களாம்.
மலை பழங்குடியினரை கேரள மாநிலத்தில் அழைப்பது எப்படி? அந்த மலையை மலை அரையன் அப்படின்னு அழைக்கிறாங்களாம். அடுத்து மலை பழங்குடியினரை கேரள நெடுமங்காடு மாநிலத்தில் அழைப்பது எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா மலக்குறவன் அப்படின்ட்டு அழைக்கிறாங்களாம். மலை பழங்குடியினரை எர்நாட் மாநிலத்தில் அழைப்பது மலமூத்தன் அப்படின்னு அழைக்கிறாங்களாம். மலை பழங்குடியினரை வட கேரள மாநிலத்தில் அழைப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை பணிக்கர் அப்படின்னு அழைக்கிறாங்களாம். மலை பழங்குடியினரை கேரள பாலக்காடு மாநிலத்தில் அழைப்பது எப்படின்னு கேட்குறாங்கன்னா மலையன் அப்படின்னு கேட்குறாங்களாம். மலை பழங்குடியினரை கேரளா இடுக்கி மாநிலத்தில் அழைப்பது மலை வேடா அப்படின்னு சொல்கிறாங்களாம். அப்புறம் மலை பழங்குடியினரை தட்சிண கன்னடா மாநிலத்தில் அழைப்பது மலேறு அப்படின்னு சொல்கிறாங்களாம். மலை பழங்குடியினரை தமிழக நீலகிரி மாநிலத்தில் அழைப்பது கோட்டா அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதே போல் மலை பழங்குடியினரை ஆந்திர பிரதேசத்தில் அழைப்பது கொண்டா தோரா அப்படின்னு அழைக்கிறாங்களாம். அடுத்தது மலை பழங்குடியினரை ஒடிசாவில் அழைப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோண்டா கொய்டர் அப்படின்னு அழைக்கிறாங்களாம். இந்த மாதிரி ஒரு பட்டியலில் இருந்து ஒரு கேள்விகள் கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் இதை தெளிவாக நம்ம படிக்கிறது ரொம்ப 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 முக்கியம்தான். இந்த ரெண்டு பக்கமும் கொடுத்த அந்த குறிப்புகளை தெளிவாக படித்து சிறப்பாக மனதில் வைத்து கொண்டிருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் மீதி இருக்கின்ற அந்த பாடத்தில் குறிப்புகளை பார்க்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு வினா வங்கிகளோடு உங்களுக்கு அந்த கேள்விகளை நான் கொடுப்பேன். நல்ல முறையில் படிங்க. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்மளுடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப்புங்கிறது ஒரு கூட்டு சேர்ப்பு மட்டும் கிடையாது, மற்றவங்களை மேலே ஏற்றி பார்ப்பதும் ஒரு அழகு தான், ஒரு ஆசை தான். அதுபோல் நாம் படிக்கிற விஷயத்தை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதும் ஒரு பெரிய போதை தான். அந்த ஆசையோடு அந்த மற்றவருக்கும் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு பழக்கத்தை நான் கற்றுக்கொண்டேன். அதனால் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். அதை மற்றவருக்கும் சார்ந்து மற்றவருக்கும் கற்பித்து மற்றவங்களையும் வளர்த்து விடுவதே நம்மளுடைய வாழ்க்கையுடைய லட்சியமாக கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.